ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே மே மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு சில பல முக்கியமான விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு அறிவுரைகளை மிக பக்குவமாக சொல்லுவாங்க. ஆனால் அதை இவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டாங்க. எல்லாவற்றிலுமே அடுத்தவர்களுக்கு ஆலோசனைகளை கேட்டு வைத்து கொண்டு இறுதியில் அவங்க என்ன விஷயங்களை நினைக்கிறாங்களோ அதை தான் முடிவு பண்ணுவாங்க. எல்லோரையும் அரவணைத்து மேலே கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. எவரையும் காலை வாரி விட மாட்டாங்க. அதே போல் மிதுனத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன்க. புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த இவங்க புத்தகம் மற்றும் அறிவின் மூலம் விருந்தளிக்கும் தொழிலுக்கான நீதி, சட்டம் ஆகியவற்றிற்கு ஆலோசனைகள் வழங்கும் தொழிலில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க மோஸ்ட்லி இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசி அன்பு நேர்கள் 33 வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னேற்றத்தை அடைவாங்க. மேலும் இவங்களுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான ராசி ரீதியாக பார்த்தோன்னா எந்த கடவுளை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி, அதாவது திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த வெங்கடாச்சலபதியை வணங்கி வர கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து மிதுன ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது மிதுன ராசிக்காரங்களாக இருக்காங்க, அவங்களுடைய கேரக்டரும் நான் சொன்ன மாதிரி பொருத்தமாக இருந்துச்சுன்னா அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில இடத்துகளில் வேலைகளில் சவால்களை இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சில இடத்துல எதிர்ப்புகளை ஏற்கொண்ட விஷயங்களாக அமைய போகுது. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருக்கி பண வரவை அதிகரிக்க செய்யும். புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் குதூகலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோமா அலுவலகத்தில் பெருமைகளும் புகழும் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான உகந்த காலமாக உங்களுக்கு இந்த காலம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை கூடி பொருள் வரவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுது. பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் கிடைக்க போகுது. பெரியவர்களின் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்காக பண இருப்பை உயர்த்துவதில் அக்கறை காட்டுவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரகாசமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. மேலும் புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோடு இறங்கலாம். அதே போல் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரும். குரு பகவான் இரண்டில் இருப்பதால் பேச்சுவார்த்தை மூலமாக தொழிலில் சிக்கல்களை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. அதாவது தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்களை ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வருவீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகளை துணிந்து செய்ய வேண்டும். மேலும் இந்த மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 3, 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 4, சந்திராஷ்டமம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வார பிற்பகுதிக்கு மேலே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. பண வரவு அதிகரிக்குங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது வரப்போகுது. அதனால் எப்பொழுதுமே உங்களுடைய கையிருப்பை பார்த்து கொள்ளுங்க. குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபர்களின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா சில பல பிரச்சனைகள் அவர்களால் உங்கள் குடும்பத்தில் வரக்கூடுங்க. நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பவங்களுக்கு நல்ல பதில்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. வேலையில் இருப்பவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சில சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் விரிவுபடுத்த நினைப்பவங்க அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். எந்த ஒரு தடை தாமதமும் வராது. மேலும் அனுகூலமாகவும் அந்த விஷயம் முடியும். சக வியாபாரிகளோடு இணக்கமான உறவை பேணுவது ரொம்ப நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மிதுனராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் கூடுதலாக இருக்கும். சற்று சிரமப்பட்டே சமாளிக்க வேண்டிய நிலைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடும். சகோதரர்கள் நீங்கள் கேட்ட பண உதவியை மகிழ்ச்சியோடு செய்வாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்கள்னா பார்த்தீங்கன்னா, விரத கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி. இந்த இரு தினங்களில் ஏதோ ஒரு தினத்தில் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட கஷ்டமாக இருந்தாலுமே நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் அதை தீர்த்து கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்துட்டு வாங்க. நல்ல பலனை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கூடிய விரைவில் கொடுப்பாரு. மேலும் மிதுனராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக பார்த்துக்குவீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்த பண உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் செல்வீங்க. நிதி உதவிகளும் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் மே மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாதிரியான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.